என்ன பண்றது? என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். மருமகன்னா எங்க வீட்டுக்கு வந்த மருமகன், அதனால நான் மருமகன். அம்மன்கொல்லைமேடு அத்தை பேரனோட கல்யாணம் ரிசப்ஷன் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வரிசை எழுதுற எல்லாம் போயிட்டுருக்கு. அடுத்த கல்யாணம் இவருக்கு தான். மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டாரு. அதான் இவர் ஒரு மாப்பிள்ளை. இந்த பக்கம் சாப்பாடெல்லாம் பந்தி போயிட்டுருக்கு. கல்யாணம் திம்மச்சூர் கோலப்பாறை முருகன் கோயிலில் முடிஞ்சுது. நாங்கள் போகிறதுக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிச்சு. அதுதான் ஒரு வருத்தம். வேறு ரெண்டு கல்யாணத்தை பார்த்தோம். இவர் தான் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை. இவர் முன்னாள் மாப்பிள்ளை. அவருக்கு இன்னொரு பொண்ணு வேணுமா? ஹாய் சொல்லுங்க மாப்பிள்ளை. பொண்ணு மாப்பிள்ளை தனியாக இருக்காங்க, வாங்க மேலே போகலாம். பாசமான அக்கா தங்கச்சி, இவங்கள மாரி நீங்கள் உலகத்தில் பார்த்தே இருக்க முடியாது.
உலகத்திலே இது மாதிரி அக்கா தங்கச்சி பார்த்தே இருக்க முடியாது.
அண்ணன் தங்கச்சி, அண்ணன் தங்கச்சி. அபி மூஞ்சி காட்டு. இவங்க ஒரு அண்ணன் தங்கச்சி. இவங்க ரெண்டு பேரும். இவங்கள மாதிரி உலகத்தில் எங்கேயும் பார்த்தே இருக்க முடியாது. ட்ரெஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் எடுப்பாங்க. பேண்ட் மட்டும் கீஞ்சு போன பேண்ட் தான் போடுவாங்க. இவங்க ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி, ஒரு குச்சி, ஒரு குல்ஃபி. அதுக்குள்ளே நின்று எடு செல்ஃபி.
வீடியோ எடுங்க மாமே. உங்க அக்காவுக்கு யூடியூப் தான் முக்கியம். யூடியூப் தான் முக்கியம்.